இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்வினை கர்ம பயன்கள் இந்த மீனராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன, எதெல்லாம் மைனஸ் எதெல்லாம் ப்ளஸ், இதை தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் ஒரு தெளிவு வந்துடும். ஒரு ராசி இந்த ராசி. இந்த ராசிக்கு இன்றைக்கி கால சூழ்நிலை இந்த ஜென்ம சனி அதுன்னு சொல்லலாம். ஆனால் இயற்கையாக இந்த கர்ம வினை பயன் வீடுங்க. குரு குருங்கிறது ஆல்ரெடி தனக்காரகன். இந்த ராசியில் சுக்கிரனும் உச்சம் பெறுகிறது. பொதுவாக இந்த ராசிக்கு ஃபீனிக்ஸ் பறவையோட ஒரு சிலருக்குலாம் அந்த ஊருக்கு கடலோர தீவு குட்டி குட்டி தீவுலாம் இருக்கும், அதுக்கு போவாங்க. பட் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு கோயில் வழிபாடு இந்த ராசி. இந்த ராசி சொல்லுவேன், குழந்தை குழந்தை பிறப்புக்காக தடையாக இருக்கா, அப்போ ஆடி மாதத்தை எடுத்துக்கணும். திருமணத்துக்கு தடையாக இருக்கா, மாகாள அமாவாசை. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்வினை கர்ம பயன்கள் இந்த மீனராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன, எதெல்லாம் மைனஸ் எதெல்லாம் ப்ளஸ், இதை தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் ஒரு தெளிவு வந்துடுமே. தெரிஞ்ச ரூட்டில் போகும் பொழுது ஈஸியாக போய்கிட்டே இருக்கலாம். தெரியாத இடத்துக்கு போகும்போது தான் பார்த்து நிறுத்தி நிதானமாக யோசித்து பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் சொல்ல போகிற விஷயங்கள் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கும். ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது, பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசி வெற்றி நடை போடும் ராசி இந்த ராசி. இந்த ராசிக்கு இன்றைக்கி கால சூழ்நிலை இந்த ஜென்ம சனி அதுன்னு சொல்லலாம். ஆனால் இயற்கையாக இந்த கர்ம வினை பயனில் குரு வீடுங்க. குரு ம குருங்கிறது ஆல்ரெடி தனக்காரகன். இந்த ராசியில் சுக்கிரனும் உச்சம் பெறுகிறது. பொதுவாக இந்த ராசிக்கு ஃபீனிக்ஸ் பறவையோடு ஒப்பிடுவேன். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மீண்டும் மீண்டும் தன் வெற்றி வெற்றி பெற வாய்ப்பு உள்ளுங்க. அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த ராசி இந்த ராசி. இன்னும் பேசுவோம். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு வாக்கு பலிதம் உண்டு. நல்லதே பேசுங்க, நல்லதே நடங்க. பொருளாதார ரோலிங்க்கு இந்த ராசி பெஸ்ட்டுங்க. நான் நிறைய சொல்லுவேன், சார் கையில் காசே இல்லை சார் அப்படி சொல்லாதீங்க, கண்டிப்பாக பணம் ரோலிங் இருக்கும். இந்த ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா மற்றவங்க பணத்தை டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். சார் எனக்கு எப்போ பணம் வரும்? முதல்ல கையில் நிறைய அந்த பேங்க் கேஷியர்லாம் நிறைய பணம் எண்ணுவாங்க இல்லையா, அது அவங்க பணம் இல்லை, ஆனால் மற்றவங்களோட பணம் தான். அது மாதிரி இந்த ராசிக்கு நிறைய பணம் பணம் சம்மந்தப்பட்ட அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு மணி மற்றவங்களோட பணத்தை டீல் பண்ணுற அம்சம் உண்டு. மணி ரோலிங் இயற்கையாக இருக்கும். ஃபினான்ஸ் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஃபினான்ஸ் கொடுக்கலாமா, இல்லை ஒன்று பிஸ்னஸ் சம்மந்தம் ஒன்று பண்ணலாமான்றது. இந்த ராசிக்கு பிஸ்னஸ் யோகம் அதிகம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய எந்த ஒரு வேலைக்கு போனாலும் பிஸ்னஸ் பண்ணுங்கள், சூப்பராக டெவலப் ஆயிடுவீங்க. அப்போ இந்த ராசிக்கு பிஸ்னஸ் யோகம் ஆண் பெண் இருவருக்கும் உண்டு. இந்த ராசிக்கு எப்படின்னா ரேட் அப்புறம் ப்ராஃபிட் ஆஃபரை குறைச்சி ஆஃபர் போட்டு ரேட்டை குறைச்சி பப்ளி வேர்ட் ஆஃப் மவுத்தில் பப்ளிசிட்டி ஆக வேண்டியது. இந்த ராசி இந்த ஆன்லைன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ரொம்ப விரயம் பண்ணிடக்கூடாது. ஒரு சில ஏன்னா ஆன்லைன் வகையில் பிரச்சனையும் வரும். இந்த ஃபோன் கரெக்டாக வச்சுக்கணும். ஃபோன் நம்பர் ஃபோன் இதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. அதுதான் ப்ராப்ளம் வந்து நிற்கும்.
ஸோ முதல் சொத்து வாங்கியவுடன் இந்த ராசிக்கு எப்படின்னா ஒரே ஒரு சொத்து வாங்கினா அதே இடத்துல இன்னொரு இடம் வாங்கிக்கங்கம்மோ. இந்த ராசிக்கு சொத்து வாங்கியவுடன் அதே இடத்துல இன்னொரு சொத்து வாங்கிக்கங்க. அந்த சொத்துக்கு மற்றவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க உங்கள்கிட்ட இருந்து பறிக்க முயலும் ராசி இந்த ராசி. உங்கள் உங்கள் நீங்கள் வாங்கின சொத்துக்கு மற்றவங்க கண் நினைப்பாங்க, இந்த ராசி கொடுத்தா நான் வந்து இடம் கேட்பாங்க, விற்கிற ஐடியா இல்லைம்பிங்க, இருந்தாலும் கேட்பாங்க. அதை கவனமாக பார்க்கணும். எப்பவுமே இந்த ராசி ஃபோனில் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு சிலர்லாம் ப பைக்கில் போகும்போது சொன்னேன், ஸோ பைக்கில் போகும்போது ஃபோன் பேசக்கூடாத ராசி இந்த மீனராசி. இந்த இவங்களுக்கு தான் பொத்து கீழே விழுகும், ஸ்க்ராட்ச் கார்டு போகும், டேமேஜ் ஆகும். கீழே விழுந்தோன்னே இன்னொருத்தர் ஏற்றிடுவான். அதுக்கு ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைய நடைமுறைகளாக இது. இதே இது சீட்டு போட்டால் கவனமாக இருக்கணும். அண்டை வீட்டாருடன் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு, ஒரு ஒரு அவமானம் ஏதோ ஒன்று சின்னதாக உங்களை பற்றி தொழிலில் ஒரு மிஸ்டேக் நடந்திருக்குன்னா அது விசாரித்து பார்த்தீங்கன்னா அண்டை வீட்டாராக இருக்கலாம், உங்களை வேலை வேலையாட்களாக இருக்கும். குழந்தைகள் வகையில் மிகுந்த பெனிஃபிட் இந்த ராசி. பெண் குழந்தைகளாக இருந்தால் சூப்பராக இருக்கும். பெண் குழந்தை வகையில் இதெல்லாம் இந்த ராசிக்கு இயற்கை அமைப்பு உண்டு. ஆணோ பெண்ணோ இந்த ராசியை உங்களை புகழ் பெற நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ண நினச்சிங்க அது உங்கள் குழந்தை அச்சீவ் பண்ணி காட்டிடுங்க. தலைமை, அதாவது இந்த ராசியில் குரு ரெண்டுமே இருக்கும். எஜுகேஷனில் இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இந்த ராசியை சொல்லுவேன், உங்கள் சொந்தத்தில் யாராவது வித்யா இல்லை ஸ்ரீன்னு ஆரம்பிக்கிற மாதிரி, இது அந்த காலத்தில் சரஸ்வதினு சொல்லி இந்த காலத்தில் யாரும் சரஸ்வதினு வைக்கிறதில்ல. இந்த மாதிரி பெயரை வைக்கிறவங்க இந்த குடும்ப ராசிக்கு வந்துடும். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு விஜயான் வரும், ஒரு சிலர் ஜெயா, ஆண்கள் பேர் ஜெயான், ஜெயக்குமார், சேகர், இந்த மாதிரி பேர்லாம் வந்துடும். இது இந்த ராசியோட தத்துவம். இந்த பேர் சொன்ன அம்சத்தில் வந்துடும். சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி. அரசு அரசாங்க அமைப்பு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கவர்மெண்ட் வகையில் ஆதாயம் உண்டு. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வகையில் யோகங்கள். கரண்ட்டு அப்படிங்கிற நிறைய பேர் சோலார் பேனல்கள் இன்றைய அமைக்க அமைப்புகள் உண்டு. இந்த ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஒரு நினச்ச உடனே கால் பண்ணி நிறைய பேர்த்த டீலிங் முடிக்கக்கூடிய திறமை உள்ள ராசி இந்த ராசி. இப்போ இன்ஃபர்மேஷன் is wealth இந்த ராசிக்கு தான் வேலை வேலை செய்யும். திருமணம் நடக்குமா நடக்கா? இந்த ராசிக்கு திருமணமே யூனிக்காக இருக்கும். படிக்கும்போதே வரன் வரும், வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது வரன் வரும். பெண்களாக இருந்தால் படிக்கும் நான் நிறைய பேர் பரிகாரமாகவே கொடுப்பேன். திருமணம் ரொம்ப டிலே ஆகுதா சார், ஒரு கார் வாங்குங்க, இல்லை இடம் வாங்குங்க, இல்லைன்னா ஒரு எஜுகேஷனுக்கு ஒரு ஆண் கரஸ்லேயே ஒரு எஜு இது ஒரு கோர்ஸை படிங்க, நடந்துடும். இந்த ராசியோட அம்சமே அதுதான். பூர்வீக ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் புது நட்புகள் வட்டாரங்கள் இருக்கும். ஒரு பெண்ணுக்கெல்லாம் சொன்னேன், பூர்வீக ஊருக்கு போயிட்டு வாமா, உங்கள் அம்மா வகை ஊர் ஏதோ அந்த ஊருக்கு போயிட்டு வாங்கன்னு. அந்த பொண்ணுக்கு அப்புறம் வந்து வரன் ஃபிக்ஸ் ஆச்சு. இது இந்த கூட்டு வகையில் ஒரே நேரத்தில் ரெண்டு ஜாதகம் வந்து நிற்கும் இந்த ராசிக்கு. இதுவா அதுவா எதை எடுக்கிறதுன்னு தெரியலையே, சரி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு அத்தை, உடன் பிறந்த பெண்கள், பெண்ணாக இருந்தாலும் அவங்களோட பிறங் பெண்கள் அவங்களிடம் கவனம். எட்டாம் இடம் சுக்கிரனாக வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நகை ஆபரணங்கள் அப்படியே வெளியே வச்சுட்டு போகக்கூடாத ராசி இந்த ராசி. ஆனால் இந்த ராசிக்கு ஃபிக்ஸடு டெபாசிட், இன்சூரன்ஸ் இதெல்லாம் ப்ராஃபிட் உண்டு. அதில் ஆதாயங்கள் இயற்கையாக உண்டு.
தந்தை தந்தை ஒரு ஐ தந்தை வழி உறவுகள் அதெல்லாம் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். நிறைய பேர் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்க ஆசைப்படுவாங்க. இந்த ராசிக்கு நம்ம ராசி பன்னெண்டாம் தத்துவம் இருக்குது. வெளிநாடு போய் சம்பாதிக்கலாமா, வெளி மாநிலம், இந்த குடும்ப உறவில் ஒருத்தவங்க வெளிநாடு பெறுவாங்க, இந்த குடும்ப உறவில் புகழ் பெறுவாங்க. நம்பர் ஒன், இந்த நடனம், டான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இதில் ஏதோ ஒரு இந்த ராசி இந்த ராசி குடும்பத்தில் ஒரு அமைப்பு சூப்பராக வந்துடும். சனி பகவான் பன்னிர பதினொன்றாம் அதிபதி, அவரே பன்னெண்டாம் அதிபதி. பதினொன்று பன்னெண்டு ரெண்டுமே இந்த இடம்லாம் கையில் பணத்தை லாபம் வந்ததை கையில் வைக்கக்கூடாத ராசி இந்த ராசி. வந்தோடனே இன்வெஸ்ட் பண்ணிடணும். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கையில் இருக்கும்போது குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் தான் இருக்கணும். கையில் ஒரு நிறைய பணத்தை சேர்ந்ததுக்கப்புறம் பண்ணுறேன், சேர்ந்ததுக்கப்புறம் சே முடியாத ராசி. இந்த கையில் வர வர கொடுத்துடணும். இல்லை இந்த ராசியோட வருகின்ற கலஸ்திரம் ஆணோ பெண்ணோ அவங்க கூட சேர்ந்து அவங்க பணம் சேர்ந்து மொத்தமாக சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணிடுறது. உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களுக்கு இடம், குழந்தை, இதுதாங்க ஃபஸ்ட் ஆப்ஷன். உங்கள் தொழில் பேர் சொல்லும் அந்தளவுக்கு டெவலப் பண்ணக்கூடிய ராசி. என்ன இந்த ராசி என்ன பண்ணால் குரு அம்சம் இருக்கிறனால குழப்பிக்கும். ஒரே நேரத்தில் நாலஞ்சு தொழில் எடுத்துரும், அகலக்கால் வச்சிடும். முடிவு எடுத்த பின் தான் மற்றவங்க தெரிவிப்பீங்க. ஒரு சில ஜாதகம் இந்த மீனராசிக்குன்னு சொல்லுவோம், சார் டிஸ்கஸ் பண்ணுங்க, ஒத்து வரலைன்னா அப்புறம் மாற்றிக்கங்க, எடுத்த உடனே ஃபைனலைஸ் பண்ணிடாதீங்கம்போம். எடுத்த அது இது முடிவு எடுத்துகிட்டு சொல்கிறது தவறான ஒப்பீனியன். இந்த ராசி பொறுமையாக பேச பேச பணம் வந்துக்கிட்டு இருக்கும். கோபமாக பேசும் பொழுது இதாயிரும். இவருக்கு வழிபாடில் முருகர் ஆறுமுகம் வழிபாடு மிகுந்த சிறப்பு. ஆறுமுகன் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கும். எந்தெந்த கடல் கடந்து சென்று வந்தால் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தீர்த்தங்கள் புனித நீர்கள் வீட்டுக்கு வரணும், வந்தால் யோகம். நிறைய டைம் ராமேஸ்வரம் சொல்லுவோம், கடல் கடந்து செல்ல. ஏன்னா அது கடல் கடந்து வேற ஒரு தீவு மாதிரி தான் இருக்குது. நம்ம வெளிநாட்டு போக வாய்ப்பு இல்லைன்னா அனைத்து மக்களும் போகக்கூடிய அம்சம் எளிதில் போகக்கூடிய ராமேஸ்வரம். ஒரு சிலருக்குலாம் தீ அந்த ஊருக்கு கடலோர தீவு குட்டி குட்டி தீவுலாம் இருக்கும், அதுக்கு போவாங்க. பட் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு கோயில் வழிபாடு இந்த இதாக இருக்கும். நிச்சயமாக வெல்வீங்க. உடல் உபாதை இல்லை இந்த ராசி தான். இதயம் சம்மந்தப்பட்டதில்லை, லங்ஸ் சம்மந்தம் பார்த்துக்கணுங்க. இந்த லங்ஸு இதயம் சம்மந்தப்பட்ட சின்ன தொந்தரவு வரும். உடல் எடை இந்த ராசிக்கு ஒரு சிலருக்கு ரொம்ப எடை வந்ததும்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் சம்மந்தம், ஏன்னா ஏதோ ஒரு வகை தொந்தரவு கொடுத்தே தீரும். இந்த ராசி வண்டி வாகனம் ஓட்டும்போது இந்த டயர் வகையில் கவனம், இதெல்லாம் கர்மம். இந்த ராசிக்கு நல்ல முன்னோர்கள் கரெக்டாக திதி கொடுத்து, முன்னோர்கள் இதுங்கெல்லாம் திதி கொடுத்துட்டு, அது குறிப்பாக இந்த ராசிக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்தியாக. இந்த ராசி ஒரு ராசிக்கு தாங்க. எந்த அமாவாசை, ஆடி அமாவாசை கொடுத்தாலும் தை அமாவாசை மா எந்த அமாவாசை கொடுத்தாலும் வளர்ச்சி பெறுகிற ராசி இந்த ராசி. சொல்லுவேன், குழந்தை குழந்தை பிறப்புக்காக தடையாக இருக்கா, அப்போ ஆடி மாதத்தை எடுத்துக்கணும். திருமணத்துக்கு தடையாக இருக்கா, மாகாள அமாவாசை. சார் லாபமே கிடைக்கல, தொழில் தடையாக இருக்கா, அப்போ தை அமாவாசை. இந்த அமாவாசை அமைப்பு அம்சத்தில் திதி கொடுக்கும்போது வளர்ச்சி பெற்றும்.
ஆக இந்த ராசிக்கு இயற்கையாக மிகுந்த யோகத்தை இருக்கும். இவங்க எங்கே இருந்தாலும் ஒரு நீர்நிலை ஒட்டி வாட்டர் டேங்க் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஃப்ளோ கரெக்டாக வைங்க. மீன் தொட்டிகள் இந்த ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ராசி ஆக்டிவேஷன் பண்ணுறதே வீட்டில் ஒரு மீன் தொட்டி வளர்க்கலாம். ஒரு சிலர் லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க. இதெல்லாம் உங்கள் ஆக்டிவேஷன் மாதிரி சொல்லிகிட்டே போனாங்க. உங்கள் ராசி தத்துவத்தை ஆக்ட் பண்ண இது ஜாதகம் பிரசனம்னு பார்க்கும்போது எவ்வளோ இருக்கும், ரைட். உங்களுக்கு யாருக்கா ஜாதக ரீதியாக பார்த்து ராசி எண்கள் இதெல்லாம் பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.